அனைவருக்கும் வணக்கம். வருஷத்துல வர்ற எல்லா சனிக்கிழமைகளுமே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்ததுன்னு நமக்கு தெரியும். ஆனா புரட்டாசி மாசத்துல வர்ற சனிக்கிழமைக்கு மேலும் சிறப்பு இருக்கு. அது ஏன்னு தெரியுமா? புரட்டாசி மாசத்துல வர்ற சனிக்கிழமையில தான் சனீஸ்வர பகவான் திரு அவதாரம் செஞ்சாரு. அதே போல ஒரு முறை என்னதான் தான் நீதிமானா இருந்தாலும் மக்கள் எல்லாம் தன்னை பார்த்து ஏன் இப்படி பயந்து நடுங்குறாங்கன்னு சனீஸ்வர பகவானுக்கு ஒரு கலக்கம் இருந்தது. இதை போக்கிக் கொள்ள மகாவிஷ்ணுவை நோக்கி வேண்டி அவர்கிட்ட தன்னோட கவலையை நீக்கிறதுக்கான உபாயத்தையும் கேட்கிறாரு சனீஸ்வர பகவான். அதற்கு மகாவிஷ்ணுவும் மனமிறங்கி, நீ ஆட்சி பலம் பெறுகின்ற நாளான சனிக்கிழமையில விரதமிருந்து என்னை வழிபடுகிறவர்களுக்கு துன்பங்களை நீக்கி நன்மைகளை அருள்வேன் அப்படின்னு சொல்றாரு. அதன் கூடவே சேர்த்து புரட்டாசி மாசத்துல வர்ற ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் விரதம் இருந்து என்னை வழிபடும் பக்தர்கள் அனைவருக்கும் உன்னால ஏற்படக்கூடிய அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி போன்ற துன்பங்கள் எல்லாம் நீங்க பெற்று நன்மைகள் அடைவர் அப்படின்னு அருள் கொடுக்கிறாரு. இது மட்டும் இல்ல, ஜோதிட சாஸ்திரப்படி பெருமாளுக்குரிய கிரகம் புதன் பகவான். புதன் பகவானுக்கு நட்பு கிரகம் தாங்க சனீஸ்வர பகவான். அதனால புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகின்ற புரட்டாசி மாசத்துல வர்ற சனிக்கிழமையில பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடும் போது சனீஸ்வர பகவானால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைஞ்சு நமக்கு நன்மைகள் கிடைக்க பெறுவோம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.